சத்குருவே சரணம். பரிசம் போட்ட பிறகு என்ன செய்யக்கூடாது? முதல்ல பரிசம்னா என்னன்னு இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது. நிச்சயதார்த்தம் தான் பரிசம் என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. ஒரு வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்கன்னா திருமணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கும். அதற்குள்ளாக இறந்தவர் வீட்டுக்கு போகக்கூடாது, கருமாதிக்கு போகக்கூடாது, அதே மாதிரி இந்த மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு போகக்கூடாது, துக்க விதமான காரியங்கள் எதற்கும் போகக்கூடாது. கோயில்களுக்கு போகலாம், கோவில் திருவிழாக்கள் போகலாம், மற்ற அசுபமான காரியங்களுக்கு போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா அந்த வைப்ரேஷன் உங்கள் உடம்புல ஏறி அந்த வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இது திருமணம் நடக்க போகிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். அதில் ஏதாவது தடங்கள் வந்துடும். ஏனென்றால் நிறைய இடங்களில் நிச்சயதார்த்தமாகி திருமணத்திற்கு நடுவில் ஏதாவது ஒரு தடங்களில் நிறைய திருமணங்கள் இன்றைக்கி நின்று போய்விடுகிறது. பல காரணங்கள், பணமோ நகையோ இல்லை அந்த ஆண் பெண்ணுங்களுடைய ஏதாவது ஒரு விஷயங்களோ தெரிந்து அந்த திருமணத்தை நிறுத்தி விடுகிறார்கள். நிறைய திருமணங்கள் இப்பொழுது நின்று போய்விடுகிறது. அதற்காக தான் நம் முன்னோர்கள் பல விஷயங்களை சொன்னாங்க. வீட்டில் பரிசம் போட்டுட்டா இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, சுபகாரியங்களுக்கு போகணும், கோயில்களுக்கு போகணும், திருவிழாக்களுக்கு போகணும். ஆனால் இந்த துக்க காரியங்களுக்கு போகாமல் இருந்தால் இந்த திருமணம் நல்லபடியாக முடியும். திருமணம் முடிஞ்சு ஒரு பத்து பதினாறு நாள் கழித்து அப்புறம் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் கலந்துக்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. இவைகளை கவனமாக பார்த்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதமான திருமணம் நடக்கும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.